எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் இருக்க போறார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் சனி வந்து மீன ராசியில இருக்க போறார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை ஆண்டுகள் பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல ஏழரை சனி அப்படின்ற அமைப்புல ஆரம்பிக்க போகுது. ஸோ பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இந்த ஏழரை ஆண்டுகள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரி அனுபவங்கள் கிடைக்க போகுது, அதுலயும் குறிப்பா அடுத்த ரெண்டரை வருஷம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எதெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், எதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எதெல்லாம் உங்களுக்கு சாதகம் இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி, மேஷ ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி நான்கு அட்சர பாதங்களையும் பரணி நான்கு அட்சர பாதங்களையும் கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர, இதனால் வரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்த சனி பகவான் தற்போது ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வரார். எப்பவுமே இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வரும்போது தேவையற்ற வீண் செலவுகளை கொடுக்கும். சனி ஒரு பக்கம் இருந்தாலும் குரு மேஷத்துக்கு சாதகமா இருக்கார். ஏன்னா ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு குரு ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்த்துருவார். சரிங்களா? ஸோ இந்த சனி என்னதான் ஏழரை சனி அமைப்புல வந்தாலும் கூட குரு உங்களுக்கு அடுத்த ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு சாதகமா இருக்கார். ஏன்னா அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு வந்து உச்சமாயிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மூன்றாம் இடத்துக்கு வருவாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ராசிக்கு நாலாம் இடத்துல போய் உச்சமாவார். ஸோ சனியினுடைய நிலை வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலை ரொம்ப சாதகமா இருக்கு, சமாளிக்கின்ற வகையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த ஏழரை ஆண்டுகள் கொஞ்சம் வாழ்க்கையில நிறைய அனுபவ பாடங்களை கத்துக் கொடுக்குங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த ஏழரை சனியில வந்து பாத்தீங்கன்னா பணம் அப்படின்னா என்ன, பணம் சார்ந்த விஷயத்துல நீங்க எப்படிலாம் வந்து சிக்கல்களை சந்திப்பீங்க, அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் எப்படிப்பட்ட உறவுகளா இருக்கும், நட்புகள் எப்படிப்பட்ட நட்புகளா இருக்கும், யார் உங்களுக்கு உதவி செய்யறாங்க, யார் உதவி செய்யற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இந்த சனி பகவான் வந்து காட்டி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இளைய பருவத்திற்கு பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த இருபத்தி ஐந்து வயதுல இருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ள இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு முப்பது ஆண்டுகளுக்கான ஒரு அடித்தளத்தை சனி பகவான் இப்ப போடுவார். சில வாழ்க்கையில சில அனுபவ பாடங்களை சொல்லி கொடுத்து அதன் பிறகு அடுத்த ஒரு முப்பது ஆண்டுகள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை உங்களை வாழறதுக்கான ஒரு பக்குவத்தை சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் சரிங்க, வேலை சார்ந்த விஷயத்திலும் சரிங்க, கொஞ்சம் பிரச்சனைகளை சனி பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல வந்து கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் இந்த காலகட்டத்துல. குறிப்பா தொழிலை வந்து விரிவுபடுத்துறது, வேலையை விரிவுபடுத்துறது, இன்னொரு வேலைக்கு முயற்சி பண்றது, இதெல்லாம் தெரியாது பண்றது தப்பு. முடிஞ்ச வரைக்கும் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்க மெயின்டைன் பண்ணும்போது கண்டிப்பா சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர் மாணவியர்கள் பாத்தீங்கன்னா இந்த கல்வியில ஒரு கவனம் செலுத்தல் ஏற்படுறது, படிப்புல கவனம் செலுத்த முடியாம போறது, முக்கியமா ஆரோக்கியத்தை கெடுக்கிற சில கெட்ட பழக்க வழக்கங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள், போதை பழக்க வழக்கங்கள், ஸோ இதெல்லாம் நிறைய பேர் அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்துல உள்ள நுழைச்சி அதுக்கப்புறம் அதுல காதல்ல ஒரு தோல்வியை கொடுத்து ஒரு மனசை வந்து நோகடிப்பார் இந்த சனி பகவான். அப்போ காதல் சார்ந்த விஷயத்துக்குள்ள நீங்க பெருசா போகாம இருக்கிறது நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் சோம்பல்தனம் அப்படின்ற விஷயத்த வந்து சனி பகவான் அதிகமாவே கொடுப்பார் அப்படின்னு சொல்ல. ரொம்ப ஆக்டிவா சுறுசுறுப்பா இருந்த பசங்க கூட இப்ப ரொம்ப சோம்பல்தனம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுவாங்க. ஏன்னா சனி அப்படின்னா ஒரு மந்தக்காரகன், சரிங்களா? ஒரு ராசிக்குள்ள வர வர என்ன ஆகும்னா கண்டிப்பா அந்த மந்தத்தன்மை அப்படின்றது கொஞ்சம் கூடிடும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடை, ஒரு தாமதத்தை சனி பகவான் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரக்தி அப்படின்ற விஷயத்தையும் இந்த சனி வந்து கொடுக்கும். ஸோ இப்படியாக இவ்வளவு விஷயங்களை சனி பகவான் கொடுத்தாலும் கூட குரு சாதகமா இருக்கார். ஸோ அப்ப குரு வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமா உண்டுங்க இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது கண்டிப்பா சரியாகும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மேலும் குரு பார்வை ஏழாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் இருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல உச்சமாகி பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்ப தொழில் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் கூட சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. கடவுளுடைய அனுகிரகம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உண்மையா நியாயமா ஒரு விஷயத்துக்காக பிரார்த்தனை செய்யும் போது கண்டிப்பா அந்த விஷயம் பலிக்கும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யும் ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வேலை ரீதியா ஒரு ப்ரொமோஷன், பதவி உயர்வு சில தடைகள் ஏற்பட்டு கிடைத்தாலும் கூட உடன் பணிபுரியக்கூடிய சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனம் அப்படின்றத கொஞ்சம் எடுத்துக்கணும். நீங்க நீங்க வந்து அரசு துறையா இருந்தாலும் சரிங்க, தனியார் துறையா இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் நீங்க வந்து கவனமா இருக்கணும். ஏன்னா மத்தவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படின்றது பெருசா கிடைக்காது. தனித்து விடப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி மேல் அதிகாரிகள் கிட்ட, மூத்தர்கள் கிட்ட கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. ஏன்னா அவங்க கிட்ட கொஞ்சம் கெட்ட பேர் வாங்குறதுக்கான அமைப்புகளையும் இது வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காத ஒரு மேல் அதிகாரிகள் கிட்ட போய் நீங்க அடிமையா அதுக்கு அவங்களுக்கு கீழே அந்த ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள நீங்க வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு தருணமா இந்த ஏழரை சனி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ என்னடா நெகட்டிவாவே சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயத்துல மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். இதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா, இது இதுல நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஏழரை சனி ஈஸியா நீங்க வந்து தாண்டி வந்துடலாங்க, பிரச்சனையே கொடுக்காதுங்க. இதுதான் இந்த விஷயத்துல மட்டும்தான் சனி வந்து கையை வைப்பார். சரிங்களா? அதற்கடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த முதல் ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையை சனி பகவான் பெருசா பிரச்சனையை பண்ண மாட்டார். சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடத்தை குரு பகவான் பாக்குறாருங்க. ஸோ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். திருமண ஒரு காலகட்டம் வந்துருச்சு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்போது பண விரயங்களை கொடுப்பாரு. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக நீங்க வந்து செலவு செய்யலாம். திருமண வாழ்க்கையை நீங்க அமைச்சிக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி திருமண வயதுல இருக்கணும் நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டரை வருஷம் ஃபர்ஸ்ட் ரெண்டரை வருஷம் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில பெருசா பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு செலவுக்காக செலவு பண்றது, குழந்தைகளுக்காக செலவு பண்றது, வீட்டுல ஒரு முக்கியமான விஷயத்துக்காக செலவு பண்றது, சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்றது. ஸோ இந்த மாதிரி அமைப்புகளையும் வந்து சனி பகவானும் சரி குருவும் சரி கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யறவங்க இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குரு மூணுல மறைகிறார், அதே மாதிரி சனி வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ அதனால வந்து கொஞ்சம் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நண்பர்களா இருந்தாலும் சரிங்க, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, ரொம்ப நெருங்கிய ஒரு சொந்தமா இருந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு கடனா கேட்டா கடன் இல்லைன்னே சொல்றேங்க ஒரே வார்த்தையில. ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த பணம் கண்டிப்பா திரும்ப வராது, ரொம்ப நாள் இழுத்தடிக்கும். சரிங்களா? அதே மாதிரி வியாபாரம் சார்ந்த விஷயத்துலயும் சரிங்க, கொஞ்சம் கூட வேலை செய்யறவங்க கிட்டயும் சரி, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கிட்டயும் சரி, அவங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல சுயதொழில் செய்யறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகள் அப்படின்றது கண்டிப்பா ஏற்படும். குறிப்பா அரசாங்கத்துக்கு விரோதமா எந்த ஒரு செயலையும் ஈடுபட வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை நீங்க அணுகுனாலும் நேர்மையா அணுகுங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய கர்மா, அவன் செய்த கர்ம வினைகள் அனைத்தும் நன்மை தீமைகள் அனைத்துமே இந்த ஏழரை சனிகள் தான் அவனுக்கு கிடைக்கும். நீங்க செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை சனி பகவான் வந்து கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நீங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க, தான தர்மம் அதிகமா பண்ணுங்க, காக்கைக்கு உணவு வைங்க. அதே மாதிரி சனிக்கிழமையில சனீஸ்வரனுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது சனியினுடைய தாக்கம் நிச்சயமா கண்டிப்பா குறையும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வேலையில இருக்கிறவங்க ஒரு இந்த ஒரு வேலையில இருக்கீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த வேலையை அப்படியே வந்து கீப் அப் பண்ணிக்கிட்ட. வேலையை விடுறது விட்டுட்டு ஒரு மூணு மாசம் கழிச்சு ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னொரு வேலையை தேடுறேன், அல்லது வந்து இருக்கிற வேலையை விட்டுட்டு ரிசைன் பண்ணி இன்னொரு வேலையை தேட போறேன், அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சா தயவு செஞ்சு விட்டுடுங்க. சரிங்களா? இருக்கிற வேலையை காப்பாத்திக்கங்க, அதுதான் விஷயமே. இருக்கிற வேலையில கொஞ்சம் மன அழுத்தம், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். ஆனா அதுக்கு நீங்க பெருசா முக்கியத்துவம் தராம கொஞ்சம் அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் அப்படின்றத ஓட்டிட்டு வாங்க. அதே மாதிரி ரெண்டரை ரெண்டரை வருஷமா ஏழரை வருஷம் முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால வந்து வேலை மாற்றம் செய்யறது, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டதுனால நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறேன், எனக்கு இதை விட பெட்டர் வேலை கிடைக்கும், என் திறமைக்கு இதை விட நல்ல ஜாபே கிடைக்கும்ன்ற அந்த திறமை அப்படின்ற ஒரு விஷயத்த, ஒரு வார்த்தையை நீங்க விட வேண்டாம். சரிங்களா? ஸோ இதனால நீங்க பாத்தீங்கன்னா உங்க திறமைக்கு ஏத்த கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கவே கிடைக்காது. அடுத்த ஒரு ஏழரை வருஷத்துக்கு கண்டிப்பா கஷ்டப்படுவீங்க. அப்போ உங்க திறமை இருக்கிறது கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா திறமைக்கும் அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒண்ணு தேவை, கொஞ்சமாச்சும் தேவை. ஸோ அப்போ நமக்கு டைம் நல்லா இருக்கும்போது நம்ம திறமையை கண்டிப்பா நீங்க எங்க வெளிப்படுத்தாலும் அது நீங்க சக்சஸ் ஆயிடுவீங்க. நமக்கு டைம் சரியில்லாதப்போ நமக்கு சான்ஸே பெருசா கிடைக்காது, திறமையை வெளிப்படுத்தவும் சான்ஸ் கிடைக்காது, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வேலையில அலட்சியம் அப்படின்றது கொஞ்சம் தேவையில்லை. அலட்சியமா இருக்காதீங்க வேலை சார்ந்த விஷயத்துல. அதே மாதிரி கொஞ்சம் மனசுக்கு பிடிக்காத கொஞ்சம் கசக்க கசப்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கும் வேலை செய்யற இடத்துல. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டேக் it ஈஸியா எடுத்துட்டு நீங்க தாண்டி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்து சனி பகவான் பார்க்கும்போது கொஞ்சம் பேசுகின்ற வார்த்தையில கொஞ்சம் பொறுமை தேவை. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு பார்வை ராசிக்கு லாபஸ்தானத்துல விழுது. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுப்பார், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார். இதுல என்ன ஒரே ஒரு விஷயம்னா சனி வந்து ஆறாம் இடத்தை பார்ப்பார். ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் வயதுல மூத்தவங்க, ஒரு நாற்பத்தைந்து வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றத பழக்கப்படுத்திக்கோங்க. தேவையற்ற வெளியில சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்லாம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லா இருக்கும், சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் இந்த சனி பகவான் கொடுப்பார், அதுக்காக தான் நான் சொல்றேன், சரிங்களா? கொஞ்சம் வந்து நாற்பத்தைந்து வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது, சனி பயிற்சிக்கு முன்னாடி ஒரு ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீ நான் கண்டிப்பா நான் சொல்றேன், ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு மேஷராசிக்காரங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நடந்திருக்கும். ஸோ நீங்க இந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா இந்த ஏழரை சனியும் சரி, இந்த பன்னெண்டாம் இடத்துல கூடிய இந்த அடுத்த ரெண்டரை வருஷமும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்காதுங்க. ஈஸியா நீங்க வந்து டேக் it ஈஸியா வந்து இந்த விஷயத்தை தாண்டி வெளியே வந்துடலாம். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கொஞ்சம் கவனமா இருங்க, ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருங்க, வேலை தொழில் அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. இதெல்லாம் சனி வந்து பிரச்சனை கொடுப்பார். ஆனா ஏழாம் இடத்தையும் பாக்கியத்தையும் லாபஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால இந்த திருமணம் ஆனவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை கண்டிப்பா இந்த சனி வந்து உருவாக்கி கொடுப்பார், குருவும் உருவாக்கி கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ புத்திர பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ அவங்க நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையுங்க. திருமண வாழ்க்கை அமையறதுனால கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றம் குடும்பத்துல கண்டிப்பா இருக்கும். ஆனா ப்ரொஃபஷனல் லைஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க பொறுமை நிதானத்தை அதிகமா இந்த ஏழு சனியை நீங்க கடைபிடிச்சா வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த ஏழரை சனியில முடிஞ்ச வரைக்கும் நிறைய தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க, நேர்மையா இருங்க, உண்மையா இருங்க. தப் அதாவது உங்களோட வாழ்க்கையில பிரச்சனை போராட்டங்கள் வந்தாலும் எதையுமே நேர்மையா நீங்க அணுகும் போது கண்டிப்பா வாழ்க்கையில இப்போ நீங்க வெற்றி பெறலாம் கூட கண்டிப்பா பிற்பகுதியில வெற்றி பெற முடியும். அதே மாதிரி கடைசியா வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பணிச்சுமைகள் கொஞ்சம் கூடுதலா இருக்குங்க. அலுவலகத்திலையும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கும். வீட்டுக்கு வந்தா வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கணவனை பார்க்கணும், குழந்தைகளை பார்க்கணும், மாமியார் மாமனாரை பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகளையும் கொஞ்சம் கொடுக்கும். ஸோ கொஞ்சம் ஒரு சலிப்பையும் கொஞ்சம் கொடுக்கும், குடும்பத்துல கொஞ்சம் கஷ்டங்களையும் கொடுக்கும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளையும் கொடுக்குங்க. ஸோ குறிப்பா இல்லத்தரசிகளும் சரிங்க, வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஃபேமிலி லைஃபை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டு போகணும். ஏன்னா ரெண்டு இடத்துலயுமே உங்களுக்கு ப்ரெஷரா தான் இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டுத்தையும் ஈக்குவலா நீங்க பேலன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.